கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 10ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 25ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, சப்தமி திதி, வளர்பிறை. அதில் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசு நிம்மதி கொடுக்கும். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் செல்கிறார். சனி வக்கரமாக இருக்கிறார். அதில் கனெக்டிவ் பாகம் பார்க்கணும்னா சனி வக்கரமாக செவ்வாயை தொடர்பு கொள்கிறார் திரிகோணத்தில். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன். சுத்தமாக உடம்புல வீரியமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், சலசலப்புகள், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போதுங்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க பிரச்சனைக்குள்ளே இன்றைய நாள் நீங்கள் தலையிடாமல் இருக்கும் பொழுது நல்லாயிருக்கும். ஆண்கள் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பெண்கள் கோபதாபங்களை குறைத்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முருகனை மனசார வேண்டுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரு நீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் குருவுடைய ஒளி, குருவுடைய பார்வை ஒழுகிறதுங்கிறது பெரிய யோகம். என்னதான் சனி வக்கரமாக இருந்தாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பெரிய தோஷங்கள் கொடுக்காது. அதுலேயும் பெரிய ஒரு அனுகிரகம் என்னன்னா குரு பார்வை சந்திரனன் மேலே விழுகிறதுனால வாழ்க்கை துணையோட சந்தோஷமே உங்கள் சந்தோஷம். குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ். பார்க்குற நபர்கள் எல்லாமே மரியாதை கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு திடீர் வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால எந்த விதமான உடம்பு பாதிப்புகள் இருந்தாலும் சரி, தேவையில்லாத கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டாலும் சரி, கொஞ்சம் வாய்தா சொன்னால் கூட கேட்டுப்பாங்க. அதுவே சனி வக்கரமாக இருக்கிறதுனால உணவு பாதிப்புகளினால் யாராவது வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தால் கூட அது சரியாயிடும். மெயினாக நோய், கடன், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கோபதாபங்களை அறவே குறைக்கக்கூடிய நாள். மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, குரு பார்வையோட இருக்காரு. குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். குழந்தைகளோட ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்பீங்க. ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீடு, நிலப்பரன்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன், மாத்ருகாரகன்னு சொன்னால் அது அம்மா சந்திரன், அது குரு பார்வை இருக்கிறனால அம்மா கூட இருக்கக்கூடிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பிளான் பண்ணால் அந்த காரியங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறது. எமோஷனே இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருந்தாலும் கொஞ்சமாக எமோஷன் ஆகிறது. குழந்தைகள் படிப்பு பிரம்மாண்டமாக இருக்கிறது. பல விதங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அது கிழமை செவ்வாயாக இருக்கிறதுனால ஆண்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குருவின் பார்வை லக்னத்தில் மேலே விழுகிறது. குருவின் பார்வை மூணாம் இடத்தின் மேலே விழுகிறது. நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம், சொந்த ஊருக்கு பிரயாணப்படக்கூடிய பிராப்தம், பிரயாணங்களில் சந்தோஷமான விஷயங்கள் ஏராளமாக நடக்கக்கூடிய பிராப்தம், நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி ஒன்றொன்னா ஒன்றொன்னா அடுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். மன சந்தோஷம் தீர்க்கமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுதும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு விஷயங்கள். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மேலே குரு பார்வை, விரயஸ்தானத்து மேலே இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது மேலே குரு பார்வை. 100% சுப செலவுகள் நடக்கும். சில பேருக்கு நல்ல பண வரவுகளும் தீர்க்கமாக வரும். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அதனால் எந்த விதமான சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அது முழுக்க நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் பேசுனீங்கன்னா போதும், அதை ஜெயிக்கும். குடும்பத்தில் அவ்வளோ அளவுக்கு சந்தோஷம், மனசு ஆனந்தம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தையே அப்படியே 100 வாட்ஸ் பல்பு வந்து லக்னத்தின் மேலே போட்ட மாதிரி அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், தாளபூஷனுக்கு 8ஆம் வீடுனா மற்றவனுக்கு தோணாத ஐடியாலாம் உங்களுக்கு தோணும். இக்கட்டான நிலைமைகள்லேருந்து கவக்குன்னு எப்படி வெளியே வர்றதுன்னு யாரும் சொல்லிக் கொடுக்காமே உங்களுக்கு புரியும். அவ்வளோ அளவுக்கு முழு சந்தோஷத்தை பிறக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடம்பு ஆரோக்கியம், முகம் ஜொலிப்பு எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு பேரானந்தத்தை காணக்கூடிய, சில பேருக்கு சில அதிர்ஷ்டங்களும் கூடி வரக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10, 12ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு இடங்களுக்கு குரு பார்வை விடுகிறது. அதில் சந்திரனுடைய தொடர்பு விரயஸ்தானத்தில் இருக்கனால வீடு மாற்றம், வேலை மாற்றம், வேலையில் இருக்கக்கூடிய பழு நீங்குதல். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் செலவுகள் கொஞ்சம் அடக்கணும்னு பிளான் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு வேலையை மாற்றணும்னா இன்றைய நாள் ட்ரை பண்ணிங்கன்னா 100% நடக்கும். அது மாதிரி எந்த விதமான டென்ஷனும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பலவிதமான சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை அறவே குறைக்கணும். முதல் விஷயம் அதுதான். எல்லா விதமான கோபம் சகலமும் நீங்கள் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, லாபஸ்தானத்தை 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக லாபம், பெரியவங்க மூலியமாக லாபம், எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றி, பிஸ்னஸில் நல்ல அபிவிருத்தி, தொழிலில் முன்னேற்றம், அந்த மாதிரி கட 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 நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அது ஒரு பெரிய சந்தோஷம்னு வைக்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் நல்ல விருத்தி அடையக்கூடிய நாள். எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் நீங்கள் ரொம்ப அருமையாக செய்யக்கூடிய பிராப்தம். கஷ்டம் என்று வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே சர்வ சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய, வீட்லேயும் சரி வெளியும் சரி, எந்த விஷயம் கஷ்டம்னு சொன்னாலும் சரி அதை நல்லா முடிப்பீங்க. இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. அந்த லீடர்னு சொல்லுவாங்க, முன்னிருந்து ஒரு காரியத்தை முடிப்பது, அது இன்றைய நாள் அற்புதமாக இருக்கும். ஸோ பெரிய ஒரு வெற்றி, பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு, ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒளி பெறுகிறது. தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், தெய்வ அனுகிரகம் அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய பாக்கியம். ஒரு சில பேருக்கு இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். யோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னம்னு சொன்னோன்னா Kadagam, ரெண்டாவது Viruchigam, அதுக்கப்புறம் மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.